அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட், அதாவது எம்எஃப். இதை நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இது காவல் நிலையத்தில் போயிட்டு எம்எஃப் பண்ணிடுவாங்க அப்படின்னா என்ன? ஒரு எஸ்ஐ சொல்லுவார், இந்த கேஸ் எம்எஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இதை பற்றி யாருக்கு என்ன எம்எஃப்னா என்ன அப்படின்னு தெரியாது. மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் மட்டும் தெரியும். அதை எப்படி பண்ணுவாங்க, அதை பற்றி நான் உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். பொதுவாக ஒரு நபர் மீது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒருத்தர் கொடுக்குறாரு. கொடுத்து அவங்கள வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்டு அந்த ஆள் குற்றவாளியாக இருப்பார். அதில் ரிமாண்ட் பண்ணி கோர்ட்டுக்கு போயிட்டு வருவார். இதை எம்எஃப் எப்படி பண்ண முடியும்னா, அந்த குற்றவாளி மீது சார்ஜ் ஷீட் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைல் பண்ணுவாங்க. சார்ஜ் ஷீட் பண்ணால் ட்ரையல் கேஸ் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் விசாரணை பண்ணி சாட்சிலாம் இது பண்ணி அதுக்கப்புறம் அவங்க நல்ல இது நீதி கொடுப்பார், இது ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு நம்ம ஜட்ஜி. இப்போ இந்த மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் எப்படி பண்ணுவாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் என்பது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு அவங்க விட்னஸை வந்து போலீஸே விசாரிக்கும் போது ஒரு குற்றமற்றவர், இவர் வந்து செய்யல அப்படின்னு தெரியும் பட்சத்தில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. Positive charge sheet, negative charge ஷீட்னு இருக்கு. நெகட்டிவ் சார்ஜ் ஷீட் பண்ணி இவங்க வந்து குற்றவாளி இல்லை, உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அந்த போலீஸ் காவல் நிலையம் வந்து அனுப்புவாங்க. அனுப்பின பிறகு அந்த சம்மன் போட்டு அந்த நபரை வர வச்சு இந்த கேஸ் வந்து உங்களுக்கு தங்கள் மீது வந்து உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணுவார். இது பேர் தான் எம்எஃப், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட். இது வந்து சில பேர் கவர்மெண்ட்ல வேலை செய்வாங்க, ஒரு அரசாங்க அதிகாரியாக வேலை செய்வாங்க. அந்த டைம்ல வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருவோம். பதிவு செஞ்ச பிறகு அவங்க வந்து அது இந்த எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு குற்றவாளி இருந்துச்சுன்னா அவங்க வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. அதனால கருத்தில் கொண்டு இதுமாதிரி உண்மைத்தன்மை இல்லாத பட்சத்தில் இது போன்ற மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் வந்து பயன்படுது. அதே பேர் ஒரு ஸ்டூடெண்டாக இருக்காங்க. ஸ்டூடெண்ட் அந்த டைமில் வந்து அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பாரு, திருப்பி போக முடியாது இந்த ஒரு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டுனா. அப்போ வந்து இந்த டைமில் வந்து அவங்க குற்றமற்றவர் என்று தெரிஞ்சதுன்னா நீதிபதிட்ட இந்த charge sheet, negative charge sheet file பண்ணி அங்கே வந்து கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து எம்எஃப்னு சொல்லுவாங்க. இது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பண்ண முடியாது, கோர்ட்டில் தான் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.